என்னம்மா இது? நான் 600 ரூபா சம்பளம் வாங்கும்போது 800 ரூபா செலவழிச்சேன். 800 ரூபா சம்பளம் வாங்கும்போது 1000 ரூபா செலவழிச்சேன். 1000 ரூபா சம்பளம் வாங்கும்போது 1200 ரூபா செலவழிச்சேன். இப்ப நான் சோழையா 1600 ரூபா வாங்குறேன். 1800 ரூபாய்க்கு பட்ஜெட் போட்டு கொடுத்துருக்கேன். ஏமா உன்னால துண்டு விழாமையே பட்ஜெட் போட முடியாதா? நீ பேசாம நிதி மந்திரி ஆயிட வேண்டியதானே?
என்ன என்னப்பா பண்ண சொல்ற? விலைவாசி எல்லாம் விஷம் போல ஏறிக்கிட்டு இருக்கு.
விலைவாசி ஏன் ஏறுது? கவர்மெண்ட் ஆபீஸ்ல 20 ரூபா இன்கிரிமெண்ட் கொடுத்தா இங்க டீ கடையில ஏன் 10 பைசா விலை ஏத்துறான்?
இதெல்லாம் யார் கேக்குறது?
நாம தான் கேட்கணும். அடிக்கடி எலெக்ஷனுக்கு ஓட்டு கேட்க வராங்கல்ல, இப்ப எவன் தான் எலெக்ஷன்ல நிக்கிறது இல்லாத போச்சு. கண்டவன் நிக்கிறான். அம்மா பானைக்கு ஓட்டு போடுங்க, பூனைக்கு ஓட்டு போடுங்கிறான். அப்ப யானைய மாதிரி மண்டை மண்டையை ஆட்டக்கூடாது, கிழி கிழின்னு கிழிக்கணும்.
அடுத்த தடவை கிழிக்கிறேன்ப்பா.
கிழிச்ச நீ நிர்வாகம் பண்ணது போதும், இனிமே நான் பாத்துக்கிறேன். இன்னில இருந்து வீட்டு நிர்வாகம் என் கையில.
ஐயோ, நிர்வாகத்தை மாத்திட்டானே, நிர்வாகத்தை மாத்திட்டானே. நான் என்ன பண்ணுவேன், நான் என்ன பண்ணுவேன்? மாட்டிக்கிட்டேன், மாட்டிக்கிட்டேன்.
அம்மா, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். உங்ககிட்டயாவது பேசலாமா?
அடிப்பாடி இவ ஒண்ணு, நிர்வாகம் என் கையிலேயே இருக்கும்னு நினைச்சு.